நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை நாள் கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்குது, இதுலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், சனிக்கிழமை நாள் உங்களுக்கு இன்றைக்கி லாபகரமான நாளாக இருக்குமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது நஷ்டத்தில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கோச்சார கிரகங்களை உங்களுக்கு சொல்லிடும். அந்த மாதிரி கோச்சார பலன்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு 100% உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய இன்றைய நாளில் மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பிரகாரம் தான் உங்களுடைய லைஃப் நான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நகர முடியும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய பிறக்கக்கூடிய என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அதை பேஸாக வச்சு தான் ஒவ்வொரு கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆயுள் காலம் முழுவதுக்கும் அதை பேஸாக வச்சு தான் அவங்களுடைய பலன்கள் கொண்டு வருவாங்க. அது மாதிரி தான் நம்மளும் இதில் கொண்டு வரோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ரெண்டுமே ஒரே மாதிரியான பலன்கள் தான், சரிங்களா? அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு ராசியா நிறம் இளம் வெண்மை, சரிங்களா? முயற்சிகள் மேம்படும் நாளாகும், ஒத்துழைப்புகள் சாதகமாக நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கும் உங்களுடைய கடமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு ராசியா நிறம் இளம் வெண்மை, சரிங்களா? முயற்சிகள் மேம்படும். அதே மாதிரி ஒத்துழைப்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான பலன்கள் தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரிங்களா? அடுத்து விடபம். விடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் சிகப்பு, சரிங்களா? திருப்திகரமான நாளாகும். அதே மாதிரி தாமதங்கள் குறையும் நாளாகும். அதே மாதிரி தேவைகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கூட அது இன்றைய நாளில் நிறைவேறக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் ஏதாவது முக்கியமாக தேடிட்டு இருக்கீங்க, ஏதாவது கிடைக்காம இருக்குது, அதெல்லாம் வந்து உங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சுமூகமாக தீர்றதுக்கும் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளில், சரிங்களா? நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு, திருப்திகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாள். அதே மாதிரி 9 + 1 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மிதுனம் ராசி, மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தன நிறம், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவலைகள் நீங்கும் நாளாகும். புதிய புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் சந்தனம், சரிங்களா? அதே மாதிரி 2 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வெண்ணிறம், சரிங்களா? அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும், லாபகரமான நாளாகும். அதே மாதிரி நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகும். ஏதாவது ரொம்ப நுணுக்கமாக சில விஷயங்களை செய்து முடிக்கிறதுக்கு இந்த நாளில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் லாபகரமான நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே வந்து உங்களுக்கு ஒரு குளிர்ச்சி தன்மை உள்ள ஒரு கிரகம் தான் இல்லையா? அவங்களுடைய லக்னாதிபதி அப்படி இருக்க ராசிநாதன் அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த நீர்நிலைகளுடைய கோயில் பக்கத்தில் என்னென்ன கோயிலெலாம் இருக்கோ நீர்நிலைக்கு பக்கத்தில் எந்தெந்த கோயில், ஆறு, குளம், குட்டை இந்த மாதிரி இடத்துல கோயில்கள் இருந்தாக்கா அங்கே நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது, இல்லைங்க ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருந்துச்சுங்க, அங்கே போனால் நல்லா இருந்துச்சுங்க, குளத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குதுங்க அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான இருக்கும். வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து உங்களுக்கு அந்த இடங்களில் இருக்கக்கூடிய கோயில்கள் தான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு அது மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து வந்து இடப ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நடு காட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். மலை மேலே ஒரு கோயில் இருக்குது அதை வழிபடணும் அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெண்மை. சரிங்களா? அதே மாதிரி 9 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை. சரிங்களா? முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி வந்து இன்னல்கள் விலகும் நாளாகவும் முயற்சிகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு கைகூடி இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுறது தான் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அதை முயற்சி பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முயற்சி மட்டும் தான் தேவைப்படும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு அஷ்டமசனி காலம். அஷ்டமசனி காலங்களில் உங்களுக்கு முயற்சிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஒரு விஷயத்தை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சால் தான் அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அது மாதிரியான காலகட்டங்கள் இருக்கும்போது அஷ்டமசனி காலங்களில் உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம், லேசினஸ் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கான கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், புத்துணர்ச்சியான நாளாகும். அதே மாதிரி பாராட்டுகள் கிடைக்கும் நாளாகும், லாபகரமான நாளாகும். அதே மாதிரி வாழ்க்கையில் மேம்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இன்றைய நாளில் கைக்கு வந்து சேரும். நல்ல ஒரு விஷயங்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் மேலே வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த நாளில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாள் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான நாளாகும். அதே மாதிரி பாராட்டுக்குரிய நாளாகும், லாபம் மேம்படும் நாளாகும், நல்ல ஒரு முயற்சிக்கான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் கண்டிப்பாக கையில் வந்து கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும், ஒத்துழைப்புகள் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகும். நீங்கள் மேலிட பணிகளில் இருந்தீங்கன்னா அதுக்கான பாராட்டுகளும் அதுக்கான ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்வு, மேலிட பதவிகளுக்கு ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் நடக்கிறதுக்கு அது சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 1 + 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. நிறைய பேர்த்துக்கு வெள்ளை தான் இன்றைக்கி நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தன்னம்பிக்கை மேம்படும் நாள். அனுகூலமான திசை வந்து தெற்கு, தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க, கொஞ்சம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது மேம்படுறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகிறக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. உடல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து வெண்மை. சரிங்களா? அதே மாதிரி 6 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். ஒத்துழைப்பில் அதிகரிக்கும் நாளாகவும் முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அண்டாயிரோட கொஞ்சம் இணக்கமாக போகக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரே வந்து இன்றைக்கி வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 அல்லது அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து வெண்மை. சரிங்களா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் வாய்ப்புகள் சாதகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதாவது இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் இன்றைக்கி ஏதாவது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதோட பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே இது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு சுமூகமாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். சனிக்கிழமை நாள்களில் உங்களுக்கு வந்து வேலை சார்ந்த சம்பந்தமான விஷயங்களில் மேம்பாடு அடையிறக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வேலையவே கட்டிட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா பேசிக்காகவே மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த வேலை செய்கிறதுல ரொம்ப பிடிக்கும். அவங்க வேலைக்காகவே மட்டுமே அவங்க பாடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேலை 24 மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட சந்தோஷமாக தான் இருப்பாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப். சரிங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு வெண்மை. சரிங்களா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 4 + 2ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். திறமைகள் வெளிப்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலைகள் குறையும் நாளாகும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாதகமாக செயல்படக்கூடிய நாளாக, ஏதாவது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் எதை எதிர்பார்க்காம போவீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாகவே நடந்திருக்கு எல்லாமே. அது மாதிரியான சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய நாட்களாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் மஞ்சள், திறமைகள் வெளிப்படும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6 + 1 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம், சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். நினைத்த காரியத்தை வெற்றியோடு செயல்படுத்தக்கூடிய நேரமாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும் இருக்குது. முயற்சிகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் போடுறீங்களோ, என்னென்ன எஃபெக்ட் போடுறீங்களோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி 3 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வங்களை நீங்கள் வேண்டிட்டு உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்யும்போது கட்டாயம் அதனுடைய மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கட்டாயமாக அது வந்து 100% உங்களுக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.